இப்போ கடன் தான் ரொம்ப அதிகம். கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கினான் இலங்கை வேந்தன். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னுடைய சக்தி ஜோதிடம் யூடியூப் சேனலில் ஒவ்வொரு தமிழ் மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதிக்குள்ள எந்த மாதம் எந்த நாள் எத்தனை மணிக்கு கொஞ்சம் சிறு தொகை கட்டினா அந்த ஆண்டே சீக்கிரத்தில் கடன் அடைச்சிருவீங்க. சரிங்க சாமி, நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு பணம் வேணும் இல்லையா, அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இப்போ உதாரணம் மேச லக்கணம். உங்கள் லக்கணம் எல்லாருக்குமே தெரியும்.
அது கீழே இருக்குது இந்த அப்புறம் அது மட்டும் குழப்பிக்க போகிறாங்க. நீங்கள் என்னென்ன லக்னம்ன்றதை பதிவு பண்ணுங்க, உங்களுக்கு விஷயங்கள் ஐயா அதை சொல்கிறாரு.
இப்போ நீங்கள் ஒரு ஆள் மேச லக்கணம், இது 2, இதுதான் பணம், வரவு, பேச்சு, நாணயம், இரண்டு கண்கள், வாக்கு.
சூப்பர்.
அப்போ இந்த ரெண்டு கூடியவன் இந்த சுக்கிரன், அவர் எங்கேயாவது உட்கார்ந்திருப்பார், எங்கேயாவது உட்கார்ந்திருப்பார். சரி, இப்போ கடகத்தில் இருக்கார், இருக்கார் இல்லையா? இப்போ இங்கே சந்திரன் வருகின்ற பொழுது, உங்களுடைய சந்திரன் இல்ல, இன்றைய கோச்சார சந்திரன் வருகின்ற பொழுது பணம் வரும்.
ஓ
இது ஒரு நட்சத்திரம் இருப்பாரு,
ம்
பூசம் அன்னைக்கு, பூச அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் எப்படியாவது வரும். அப்ப இதுக்கு என்ன அப்படின்னா, அந்த வெள்ளிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை அல்லது நல்லா கேட்டுக்காங்க, வெள்ளிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை அல்லது பூச நட்சத்திர அன்னைக்கு கோச்சார சந்திரன் அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் சந்தித்தாலோ பார்த்தாலோ பணம் வரும். அப்ப பணம் வந்துருச்சா? நான் ஏற்கனவே அந்த ஒரு மாசத்துக்கு உண்டான ஒரு 5-6 தேதி கொடுத்துருப்பேன். கூடிய சீக்கிரத்தில் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா ஜோதி ரகசியங்களை, அதுலேயும் வரப்போகுது, அதுலேயும் வருது, எங்கள் சேனலையும் வரப்போகுது. அப்புறம் ரெண்டையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ அதை பார்த்துக்கிட்டு அடைச்சிங்கன்னா அப்போ இது சூப்பர் இல்லையா? அப்போ கஷ்டம் வெளியே வந்தாச்சியா? ஐயா கடன் வாங்குறது குறைச்சிக்காங்க ஐயா. கடன் வந்துங்கய்யா தூக்கத்தை கெடுக்கும் ஐயா, கோபம் வரும் ஐயா, அப்பா மேலே பொண்ணு மேலே பொண்ணு மேலே சண்டை போடுவோம் ஐயா. கொஞ்சம் குறைங்க, முடிஞ்சளவு ஆடம்பரத்தை தவிருங்க ஐயா. நம்ம ஆடம்பரத்தை தவிர்த்தாலுமே கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம் ஐயா. அதுக்காக வேண்டி சாமிஜி இருக்காரு, அவர் பார்த்துக்கிடுவாரு. நம்ம என்ன கடன் வாங்கினாலும் அவர்கிட்ட போனோம்னா அவர் கோயிலுக்கு சொல்லி கோயிலுக்கு போக சொல்லி அடைச்சிருவாருன்னு சொல்லுவார். அதுக்கும் சில விதி இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே சாமி வாக்கு பலிக்காது. அப்படி பழிச்சா எனக்கு இங்கே வேலையே இல்லையே, இப்போ நான் எங்கேயோ இருக்கலாம் இல்லையா? தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக கடனை அடைக்கலாம். சரி சரி.